எம்ஜிஆர் ஆட்சியை அம்மா அவர்கள் கொண்டு வந்தார்கள். அம்மா ஆட்சியை அண்ணன் எடப்பாடியார் கொண்டு வர போகிறார் என்பதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் மாலை 5 மணிக்கு இங்கே பிரச்சாரம், திண்ணை பிரச்சாரம் தொடங்குகிறது. இவ்வளவு பேர் கிராமப்புறங்களிலிருந்து வந்து தங்களுடைய வேலை வெட்டிகளை எல்லாம் விட்டுவிட்டு கட்சியை லட்சியமாக கொண்டு எடப்பாடியார் முதலமைச்சராக வேண்டும் என்று கழக நிர்வாகிகள் எடுக்கிற இந்த முயற்சி நிச்சயமாக வெற்றி பெறும். இன்னும் சரியாக 10 10 அமாவாசையில செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில யார் இருப்பாங்க? எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்கள் இருப்பார்கள். அதாவது புரட்சி தமிழர் எடப்பாடியார் அரியணை ஏறுவதற்கு இன்னும் 10 10 மாசம். சுயநலமிக்க இந்த குடும்ப ஆட்சி எப்படி கருணாநிதி தன்னுடைய குடும்பத்துக்காக ஆட்சி செய்தாரோ அதைவிட கொடுமையாக ஸ்டாலின் அவருடைய குடும்பத்துக்கு மட்டும் இந்த 4 ஆண்டு காலம் தீராத பணத்தாசையோடு மகன் மருமகன் மகள் என்று ஆளா பறந்து நாட்டு மக்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை பற்றி கவலைப்படாமல் தன்னுடைய வீட்டு மக்களுக்கு 100 தலைமுறைக்கு தேவையானதை, எத்தனை தலைமுறை? 100 தலைமுறைக்கு தேவையானதை தெரிந்தும் தெரியாமலும் அல்ல, பகிரங்கமாகவே யார் என்ன பேசினாலும் பேப்பர்காரன் நம்ம கூட இருக்கிறான், தொலைக்காட்சிக்காரன் நம்ம கூட இருக்கிறான், நம்ம என்ன வேணாலும் கொள்ளையடிக்கலாம் என்று சொல்லி மாறாத கொள்ளையடித்து மக்களுடைய வரி பணத்தை எல்லாம் சுருட்டி தன்னுடைய வீட்டில வைத்துக் கொண்டு இன்றைக்கு மக்களை பார்த்து கிண்டல் கேலி செய்து கொண்டிருக்கிற மு.க. ஸ்டாலினுடைய ஆட்சிக்கு முடிவு கட்டுவதற்கு இன்னும் எத்தனை நாள் இருக்கு? 10 அமாவாசை. 10 அமாவாசைக்கு பிறகு நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சர் நாற்காலியிலே உட்கார போகிறார். அதிமுக என்கிற கட்சி முச்சந்தியில, தெருமுனைகளில, சாதாரண பார்பர் ஷாப்ல ஏழை எளிய மக்களுடைய நலனுக்காக தொடங்கப்பட்ட கட்சி தான் அதிமுக. அதிமுக கட்சி யாருக்காக தொடங்கப்பட்டது என்றால் ஏழை எளிய மக்களுக்காக தொடங்கப்பட்ட கட்சி. அதிமுக மக்களுடைய கட்சி என்பதோடு மட்டுமல்ல, எப்போதெல்லாம் அதிமுக ஆட்சி பொறுப்பில் இருக்கிறதோ அப்போதெல்லாம் ஏழை எளிய மக்கள் பசி இல்லாமல் வாழ்க்கை செய்வார்கள். அதிமுக ஆட்சியில இருக்கும்போது விலைவாசி ஏற்றம் இருக்காது. அதிமுக ஆட்சியில இருந்தால் மக்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள், நிம்மதியாக இருப்பார்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிற குறிப்பிடத்தக்க பகுதி எது என்று சொன்னால் காங்கேயம் பகுதி, சென்னிமலை ஒன்றியம் என்று சொல்லலாம். இதுவரை எத்தனை கொலை நடந்திருக்கிறது என்று கணக்கே போட முடியாது. கொன்னவன் ஒருத்தன், கொலை குற்றம் சாட்டப்பட்டு ஜெயிலில் போடப்பட்டிருக்கிறவன் இன்னொருத்தன். இப்படி ஒரு கொடுமை எங்காவது நடக்குமா? உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்காமல் பொய்யான குற்றவாளிகளை உருவாக்கி சென்னிமலை பகுதியில, காங்கேயம் பகுதியில, ஈரோட்டில் இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து மக்கள் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தோட்ட சாலைகளில் இருக்கிற வயதான தம்பதிகள், கணவன் மனைவி 70 வயசு 75 வயசு வரைக்கும் தோட்டத்துல காடு விட்டு வயசான காலத்துல தோட்டத்தை விட்டு வெளியே போக முடியாமல் அதே தோட்டத்தில் ஒரு வீட்டு சாலையிலே படுத்துக் கொண்டிருப்பவர்களை நள்ளிரவிலே போய் மூக்கை அறுத்து, காதை அறுத்து, கழுத்தை அறுத்து, கண்ணை நோண்டி கொடூரமாக கொலை செய்கிற கொலைகார கும்பலுக்கு பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. இப்பதான் உண்மை தெரியுது யார் கொலைகாரன் என்பது. உண்மையான கொலைகாரனை முந்தா நாள் தான் கண்டுபிடிச்சு விசாரணைக்கு எடுத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலையில இதுக்கு முன்னாடி குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாம் யார், அவர்கள் மீது ஏன் கொலை குற்றம் சாட்டப்பட்டது, இதெல்லாம் யோசிக்க வேண்டும். குறிப்பாக காங்கேயம் சென்னிமலை பகுதி மக்கள் யோசிக்க வேண்டும். யார் எங்கே படுத்திருந்தால் எப்ப நடுராத்திரியில மண்டையுடையும், எப்ப கை காலுக்கு வெட்டு விழுகும், எப்ப காலை கண்ணை நோண்டி எடுப்பாங்கன்னு தெரிய முடியாத ஒரு அத்துருவமான அராஜக ஆட்சி இன்றைக்கு தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். இன்றைக்கு விலைவாசி எல்லாம் ஆகாயத்தை தொட்டுக் கொண்டிருக்கிறது. அம்மா ஆட்சியில, எடப்பாடியார் ஆட்சியில கையில பணம் கொண்டு போய் பையில பொருள் வாங்கி வருவார்கள். இங்க நான் பார்க்கிற இந்த மார்க்கெட்ல பையில பணம் கொண்டு போய் கையில பொருள் வாங்கி போகக்கூடிய ஒரு கொடுமையான காட்சி இன்றைக்கு பார்க்கிறேன். பை நிறைய பணம் கொண்டு போய் கையில பொருள் வாங்கிட்டு போகக்கூடிய நிலைமை இன்றைக்கு இந்த ஆட்சியில ஏற்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் போக்குவதற்கு அண்ணா திமுகவினர் வீதி வீதியாக தெருமுனை பிரச்சாரம் செய்ய வேண்டும், நோட்டீஸ் கொடுக்க வேண்டும், எல்லா கடைகளுக்கும் நோட்டீஸ் கொடுக்க வேண்டும், எல்லா பகுதி மக்களையும் சந்தித்து கோரிக்கை வைக்க வேண்டும். தொடர்ந்து இங்கே இன்னொரு ஒரு மணி நேரமாவது பேச வேண்டும். சந்தைக்கடை முடிகிற வரைக்கும் பேசுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரமாக இந்த மைக் ஒலிக்க வேண்டும். எல்லா பக்கம் நோட்டீஸ் கொடுக்க வேண்டும். கடை கடையாக போய் நோட்டீஸ் கொடுத்து உங்களுடைய கடமையை நிறைவேற்றுங்கள். இதன் மூலமா ஒரு 100 ஓட்டு மாறி நம்முடைய அணிக்கு வறுமையானால் அது தர்மத்துக்கு கிடைத்த வெற்றி, சத்தியத்துக்கு கிடைத்த வெற்றி, எம்ஜிஆருக்கு கிடைத்த வெற்றி, அம்மாவுக்கு கிடைத்த வெற்றி, எடப்பாடியாருக்கு கிடைத்த வெற்றி. இந்த பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிற சகோதரர் அட்லஸ் லோகநாதன் அவர்களுக்கும் அம்மா பேரவையினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும், தம்பி இளங்கோ துணை செயலாளர், கந்தசாமி தலைவர், இப்படி எல்லோருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். தொடர்ந்து நீங்க எல்லா நிகழ்ச்சி 18 வாரம் நிகழ்ச்சி நடந்தது. ஒரு கொடுமை என்னன்னா, இத்தனை வார நிகழ்ச்சியிலையும் நம்முடைய அன்பு தம்பி, அன்பு சகோதரர் குணசேகரன் கலந்து கொண்டார். நம்முடைய தெற்கு தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் குணசேகரன் 17 வாரம் நடைபெற்ற திண்ணை பிரச்சாரத்தில் கலந்து கொண்டார். ஒட்டன்சத்திரத்திலிருந்து ஓடோடி வருவார், திண்டுக்கல்ல இருந்து வேக வேகமா வருவார். 3/4 மணி நேரம், 1 மணி நேரம் பேசுவார்.
இன்னைக்கு அவர் இல்லை. அவர் இல்லாத நிலையில தெருமுனை பிரச்சாரம் முதல் முறையாக நடந்தது. இதை நினைக்கும் போது எல்லாருக்கும் சோர்வு இருக்கும். மனிதன் பிறக்கிறான், சாகிறான். பிறக்கும் போதே ஒரு நாள் சாக வேண்டும் என்பது தெரியும். ஆனால் இப்படி திடீரென்று யாரும் எதிர்பாராத சூழ்நிலை நம்மை விட்டு குணசேகரன் மறைந்து விட்டார் என்ற போது நம்முடைய மனம் மிகுந்த வேதனை அடைகிறது. குணசேகரனை போல ஒரு தொண்டன் நம்முடைய கட்சிக்கு கிடைப்பது அரிது. எல்லா நேரத்திலும் கட்சியை பற்றி எண்ணிக்கொண்டிருப்பார். தூக்கத்தில் கூட கட்சிக்காக என்ன செய்யலாம் என்று சிந்தித்துக் கொண்டே இருப்பார். அப்படிப்பட்ட குணசேகரன் இறந்து விட்டார். அந்த குணசேகரனுக்காக இப்போது நாம் அனைவரும் 2 நிமிடங்கள் மௌனம் காக்க வேண்டும். நான் பேசிவிட்டு போன பிறகு அடுத்து கண்ணப்பன் பேசுவார். திமுக மக்கள் விருக்குன்னு துள்ளி விழுந்து பயந்து சாகிறாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆட்சி அமைந்திருக்கிறது. அந்த ஆட்சிக்கு முடிவு கட்டுவதற்கு கூட ஒவ்வொருவருடைய பங்களிப்பையும் தர வேண்டும் என்று கேட்டு அனைவரும் 2 நிமிடங்கள் மௌனம் காக்க அன்போடு கேட்டு.
ஜனகணமன ஜனங்களை நினை கனவுகள் அல்ல காரியம் துணை ஒளியே வழியாக மலையே படியாக பகையோ பொடியாக. ஜனகணமன ஜனங்களை நினை கனவுகள் அல்ல காரியம் துணை ஒளியே வழியாக.